இப்போ கூட சொல்லுவான் நம்மால, மெக்காலே வந்தான் கல்வி கொடுத்தாரா, மெக்காலுக்கு முன்னாலே இருக்கிற படித்தால்தான் தெரியும். அதுல போட்டிருக்கான் பள்ளிக்கூடம் இருந்ததுன்னு போட்டிருக்கான். ஒவ்வொரு மாவட்டத்தில் எத்தனை பள்ளிக்கூடங்கள்னு. குருகுலம் என்பது அவங்ககிட்ட போய் அவங்க வீட்டுல வேலை செஞ்சுக்கிட்டு சாப்பிட்டுட்டு அவங்ககிட்ட கத்துக்கிறது. யார் போகலாம் விமர்சிக்கிறான் என்று பார்க்க வேண்டும். முதல்ல ஆங்கிலேயன் விடுதலை என்ற நோக்கம் எப்போது வந்தது அவர்களுக்கு? ஏன் விடுதலை? சூத்திரர்கள் நாற்காலியில் உட்காரலாம்னு ஒரு சட்டம் போட்டான் ஆங்கிலேயன். அதை யாரும் சொல்ல மாட்டான். அப்ப என்ன பொருள்? அது வரைக்கும் நம்ம சேர்ல உட்கார முடியாதுன்னு விவசாயம் பண்ணுவாங்க, ஆனா நிலம் அவர்களதாக இருக்காது. சூத்திரர்கள் சொத்து வாங்கலாம் என்பதற்கு ஆங்கில அரசு ஒரு மட்டும் ருதுவாவதற்கு முன்னால் திருமணம் செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் அவருடைய ருது ரத்தத்துல கொஞ்சம் கொஞ்சம் அவங்க அப்பா குடிக்கணுமா கல்யாணம் பண்ற வரைக்கும் என்று விதித்திருக்குது பார்ப்பனர்கள். தான் பெரியார் தேன்ற வேண்டிய தேவை வந்தது. இதெல்லாம் உயர்ஜாதி பார்ப்பனன் என்பவனுக்கு தான் இந்த நிலைனா நம்ம நிலை என்ன? நமக்கு கல்வி என்பது, நமக்கு கல்வி இப்ப கூட சொல்லுவோம் நம்மால, மெக்காலே வந்தான் கல்வி கொடுத்தாரா, மெக்காலுக்கு முன்னாலே இருக்கிறது. பியூட்டிஃபுல் ட்ரீன்னு ஒரு புத்தகம் இருக்குது. அவன் தரும்பால்னு ஒரு RSS காரன் எழுதின புத்தகம். என்ன கல்வி நிலை இருந்தது இந்தியாவில் தெரியுமான்னு ஒன்று எழுதியிருக்கிறான். நம்மால் படிக்காம எல்லாம் பேசுவான்ல. பல பேர் வாட்ஸ்அப் பார்த்துட்டு பேசுவான். அப்புறம் பல பேர் வந்து பத்திரிகையினுடைய தலைப்பு செய்தியை மட்டும் பேசுவான், உள்ளே எல்லாம் படிக்க மாட்டான். மேலே படிச்சுட்டு சரி போயிடுவான், அப்படி பேசுவான் கொஞ்சம் பேர். இந்த புத்தகத்தையே படிக்கிறதுல எவனும் படித்தால்தான் தெரியும். அதுல போட்டிருக்கான் பள்ளிக்கூடம் இருந்ததுன்னு போட்டிருக்கான். ஒவ்வொரு மாவட்டத்தில் எத்தனை பள்ளிக்கூடங்கள்னு போடுறான், அதில் படித்த பெண்கள் எத்தனை பேர்னு போடுறான். எல்லாம் உண்மைதான். ஆனால் என்ன பாடம் என்பதையும் போட்டிருக்கிறான். பாடம் என்ன? சோதிடம், சமையல், வேதம், இவைதான் கற்பிக்கப்பட்டன. இவங்களை படிச்சவங்க தான் பள்ளிக்கூடம் இருந்தது பள்ளிக்கூடம் இருந்ததுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது பள்ளிக்கூடமா? அது குருகுலம். குருகுலம் என்பது அவங்ககிட்ட போய் அவங்க வீட்டுல வேலை செஞ்சுக்கிட்டு சாப்பிட்டுட்டு அவங்ககிட்ட கத்துக்கிறது. யார் போகலாம்? அடிக்கடி சிவானந்த குருகுலம்னு ஒரு விளம்பரம், நன்கொடை கேளுங்கள் கேட்பான், அடிக்கடி விளம்பரப்படுத்துவான். பார்ப்பன பிள்ளைகளை மட்டும் சேர்த்து கொண்டு அவர்களுக்கு வேதம் கற்பிக்கிற நிலையம். அது என்ன அனாதை இல்லம் நடத்துற மாதிரி ஆதரவற்றோர் இல்லம் நடத்துவதை போல அவர்கள் விமலப்படுத்துவார்கள். அப்படி இருந்தது பள்ளிக்கூடம். ஆனால் மெக்காலே அவன் யாரையெல்லாம் விமர்சிக்கிறான் என்று பார்க்க வேண்டும். முதல்ல ஆங்கிலேயன் விடுதலை என்ற நோக்கம் எப்போது வந்தது அவர்களுக்கு? ஏன் விடுதலையை கேட்டாங்க? விடுதலையை கேட்டதுக்கு ஆங்கிலேயர்கள் செய்த சீர்திருத்தம் தான் காரணமாகிறது. பெரியாரை எதிர்ப்பதற்கும் அதுதான் காரணமாகிறது.
அது ரெண்டு தான். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி ஆங்கிலேயன்னா ஒரு வேடிக்கையாக இருக்கும் உங்களுக்கு கேட்டா, 1835ன்னா அப்போதான் மெக்காலே வந்து கல்வி திட்டங்களை வரையறுத்தார் என்று நாம் படித்திருக்கிறோம். அதே ஆண்டில் இன்னொரு சட்டம் போட்டான், சூத்திரர்கள் நாற்காலியில் உட்காரலான ஒரு சட்டம் போட்டான் ஆங்கிலேயன். அதை யாரும் சொல்ல மாட்டான். அப்ப என்ன பொருள்? அது வரைக்கும் நம்ம சேர்ல உட்கார முடியாதுன்னு அர்த்தம். சூத்திரர்கள் நாற்காலியில் உட்கார்ந்து ஏன் ஒரு சட்டம் போடுது அரசாங்கம்? ஒரு அரசாணை ஏன் போட வேண்டும்? அடுத்தது சொன்னா சூத்திரர்கள் சொத்து வாங்கலாம் என்று ஒரு உறுதி கொடுக்குறான். நீங்க சொத்து கூட வாங்கலாம்ப்பா, நிலங்களும் வாங்கினா வாங்கிக்கலாம், விவசாயம் பண்ணுவாங்க, ஆனா நிலம் அவர்களதாக இருக்காது. சூத்திரர்கள் சொத்து வாங்கலாம் என்பதற்கு ஆங்கில அரசு ஒரு கொண்டு வருது. இப்படி ஒவ்வொன்றாக இவன் எதெல்லாம் பெருசுன்னு நினைச்சானோ, இவன் சொன்னான் குழந்தை வயது பருவமடைவதற்கு முன்னால் பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். மனுசாஸ்திரம் படிச்சீங்கன்னா தெரியும் அவ்வளவு கேவலமா இருக்குன்னு தெரியும். நம்ம சொன்னா கூட அவங்க ஒத்துக்க மாட்டான். அவங்காலே எழுதியிருக்கார், ஸ்ரீரங்கத்து ஐயங்கார் எழுதியிருக்கிறார், நம்முடைய தாத்தாச்சாரின்னு ஒருத்தர் எழுதியிருக்கிறார். அதுல மனுசாஸ்திரம் சொல்லுகிறான், ஒரு பெண் ருதுவாவதற்கு முன்னால் திருமணம் செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் அவருடைய ருது ரத்தத்துல கொஞ்சம் கொஞ்சம் அவங்க அப்பா குடிக்கணுமா கல்யாணம் பண்ற வரைக்கும் என்று விதித்திருக்குது பார்ப்பனர்களுக்கு. இவன் சொன்னான், டே அப்படிலாம் கல்யாணம் பண்ண முடியாதேப்பா, நீ வந்து குறைந்தது, அவன் அப்பெல்லாம் சொன்னதெல்லாம் அதிகம் இல்லை, 12 வயதுக்கு அப்புறம் தான் திருமணம் செய்யணும்னா. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அப்ப எத்தனை வயசுல திருமணம் பண்ணியிருப்பான்? இதையெல்லாம் இந்த நிலையில் தான் பெரியார் தேன்ற வேண்டிய தேவை வந்தது. இதெல்லாம் உயர்ஜாதி பார்ப்பனன் என்பவனுக்கு தான் இந்த நிலைனா நம்ம நிலை என்னவாக இருந்தது? நம்மில் கல்வி கற்றவர்கள் யாராக இருந்திருப்பார்கள்? நம்ம பார்ப்பனல்லாதார் இயக்கம் தோன்றுவதற்கு பல காரணங்கள். பார்ப்பனல்லாத தலைவர்கள் இருந்தார்கள். சர்பிடி தியாகராயர் பெரிய தலைவர், அவரும் மில் ஓனர் தான். அவர் South Indian Chamber of Commerce என்கிற தென்னிந்திய வணிகர் கூட்டமைப்பை உண்டாக்கியவர். அவர் கடைசி வரை தலைவராக இருந்தவர் அவர். அப்ப எவ்வளவு பெரிய வணிகராக இருந்திருக்க வேண்டும். அவர் பார்ப்பனரை ஏற்றுக்கொள்ளாத சிந்தனை உள்ளவர் தான். ஆனா காங்கிரஸ்ல இருந்தார். சென்னைக்கு மேயராகவும் இருந்தார். அப்ப மேயர் இல்லை, மாநகராட்சி இல்லை, சென்னையின் தலைவராக, நகராட்சி தலைவர் தான். நகராட்சி தலைவராக இருந்தார். யாரெல்லாம் உறுப்பினர்கள்லாம் டாக்டர் TM Nair councillor, அப்பெல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட கவுன்சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க தகுதியை பார்த்தால் தெரியும். அவர் வந்து இங்கிலாந்தில் போய் இங்க மருத்துவம் படிச்சு MD படிச்சு பிரான்ஸ்ல போய் ENT படிச்சுட்டு வந்து மருத்துவம் பார்த்தவர் அவர். அவர் வந்து கார்பரேஷன் உறுப்பினர், நகராட்சி உறுப்பினர். ஒரு நிகழ்ச்சியில பிரச்சனை வருது, ஒரு கோயில் குளம் இருக்குது, தீர்மானத்தை முன்மொழிவது யாருன்னா தலைவரே முன்மொழிகிறாரு. பார்த்தசாரதி கோயில் குளத்தை சுத்தம் பண்ணி தண்ணியெல்லாம் அகற்றி விட்டு அதை சுத்தம் பண்ணிட்டு திருப்பியும் தண்ணீரை கொண்டு வந்து நகராட்சி செலவில் ஊற்ற வேண்டும்னு தீர்மானம் அவர் கொண்டு வர்றாரு. அதுக்கு செலவு பண்றதுக்கு அனுமதி கேட்கணும்ல, கேட்கிறாரு. அப்ப TM Nair சொல்றாரு, எதுக்கு வீண் வேலையெல்லாம், குளத்தை மூடிட்டு குழந்தைகள் பூங்காவாக மாற்றி விடலாம், குழந்தைகளுக்கு விளையாடுறதுக்கு இடம் இல்லைங்கிறார். அட பாவி மனுஷா, கோயில் குளத்தையும் அவரும் பக்தர், அவரு இவர் நாத்திகர். அட பாவி மனுஷா, கோயிலே மூட சொல்றேன்னு அன்றையிலிருந்து பேசுறது இல்லையா அவரோட. இப்படி திரும்பிட்டு போவார் ஒவ்வொரு தடவை. இப்படி இருந்திருக்கிறார் ரெண்டு பேரும். இளவரசர் வர்றாரு இங்கிலாந்திலிருந்து, வரவேற்க போக வேண்டும். வந்து இவர்கிட்ட கேட்குறாங்க, சர்பிட்டி தியாகராயர் நீங்கள் வரவேற்க வேண்டும். சரி, அதுக்கு என்ன வரவேற்பு கொடுக்கலாம்? இல்லை இல்லை, அப்போது நீங்கள் கருப்புடை அணிய வேண்டும், இதெல்லாம் பண்ணணும், உடையெல்லாம் சொல்றான். நபர், நான் வெள்ளையை தவிர எதையும் அணிகிறது இல்லை, இந்த உடையோட வர்றதுன்னா வர்றேன், இல்லைன்னா என் டெப்டி மேயர் அனுப்புறேன், அவனை வச்சு வரவேற்று வச்சுக்கோ. ஐயோ மேயர் வரலன்னா அவமானமா போயிடும், அப்போ நான் இந்த உடையோட தான் வருவேன். ஒருவரே ஒருவர் மட்டும்தான் வெள்ளை உடையோடு போட்டு இளவரசரை வரவேற்றவர் இவர் தான். வெள்ளுடை வேந்தர் என்றே அவரை சொல்லுவார். அவர்கிட்ட கோயிலுக்கு நன்கொடைக்கு போறான், கும்பாபிஷேகம் பண்றேன்ட்டு 10,000 ரூபாய் நன்கொடை தர்றாரு. 1915ஆம் ஆண்டு. நம்ம பழைய கருடுங்கள்லாம் சொல்லுவோம், 7 ரூபாய்க்கு வித்துது பவுனா, 5 ரூபாய்க்கு வித்துது, 10 ரூபாய்க்கு வித்துதுன்னு சொல்லுவோம். அந்த காலம் அது. 10 ரூபானே வச்சுக்கங்க, ஆனால் 100 ரூபான்னு கூட வச்சுக்கங்க. 100 பவுன் நன்கொடையா தர்றாருன்னு வச்சுக்கங்களேன். 1970 தான் 100 ரூபாய்க்கு வித்துது, அவர் காலத்துல 10 தான். 1000 பவுன் நன்கொடை கொடுத்தா இன்னைக்கு மதிப்பு எவ்வளவு? சரி, கொடுத்தாரு. விழாவுக்கு போறாரு, குடமுழுக்கு விழா நடக்கிறது, போறாரு. அவரோட கணக்கு பிள்ளைங்க பின்னாலே ஓடுறான் கை கட்டிக்கிட்டு. வெள்ளுடை வேந்தரை இங்கேயே உட்காருன்றான். கீழே, கீழேன்னா சேர் போட்டு இல்லை, கீழே. அவன் கணக்கு பிள்ளையை மேடை கூட்டி போறான். ஏன்னா கணக்கு பிள்ளை பார்ப்பான், இவர் செட்டியார், இவ்வளவுதான் வித்தியாசம். ரொம்ப அவமானமா போயிடுது. 10,000 கொடுத்த மேயரையே நீ கீழேடா உட்கார வைக்கிற, நீ எவ்வளவு கோபம் வந்துருக்கு ஒரு மனிதனுக்கு. உடனே ஏதோ வந்தாராம், அந்த நிகழ்ச்சி வந்தனா கார் எடு, நாயர் விட்டு கொடு வண்டியை என்னாராம். அதுதான் பார்ப்பான் செய்த நல்ல விஷயம். அதுதான். எல்லாம் ரெண்டு பேரும் பிரிஞ்சே இருந்திருப்பாங்க, சேர்ந்தார்கள். பார்ப்பனாதார் இயக்கம் வந்தது. இயக்கம் வந்து பல கோரிக்கைகளை வைத்தார்கள். முக்கியமான கோரிக்கை, ஏன் இதை நடத்துறோன்றதுக்கு ஒண்ணு வச்சாங்க. அதற்கான காரணங்கள் சொல்லணும். ஒரு அறிக்கை, பேரறிக்கை, பார்ப்பனாதார் பேரறிக்கை என்று வைத்தார். நான் பிராமின் மேனிஃபெஸ்டோ வைத்தார்கள். அதை வந்து இவர் தான் படித்து 20ஆம் தேதி நவம்பர் 20 1916 அமைப்பை தொடங்குகிறார்கள்.
அப்ப அதுல ஒரு புள்ளி விவரம் மட்டும் சொல்றேன், என்னென்ன மாற்றங்களை செய்ய வேண்டும் என்பதற்கு. இங்கிலாந்துல இருந்து குழு அப்பப்போ வரும், இந்தியாவில் என்ன மாற்றங்களை செய்வது என்பதை பற்றி. அது இங்கிலாந்து நாடாளுமன்றத்தினுடைய ஜனநாயகத்தன்மை நிறைய, அதை போல பேசுவதற்கு நேரம் இல்லை அது. ஆனா அதனால குழு வருது, கேட்குது, என்ன இங்க மக்களுடைய நிலை என்ன, என்ன மாதிரி கொடுக்குறாங்க. அப்போ அவர் அதுல சொல்லுகிறார், இந்த நாட்டுல வந்து தமிழ இந்தியர்களுக்கு பெரிய பதவியெல்லாம் கிடையாது. ஒரு துணை கண்காணிப்பாளர் டிஎஸ்பி அளவிலோ, துணை ஆட்சியராகவோ, ஆர்டிஓ அளவிலோ, அதற்கு மேலேயோ இந்தியர்கள் யாரும் அது வரைக்கும் இருக்கல. எல்லாமே ஆங்கிலேயர்கள் தான் இருந்தார்கள். அப்போ வந்து ஒரு கோரிக்கை வருகிறது. காங்கிரஸும் ஒரு கட்சி தொடங்கினாங்கல்ல, காங்கிரஸ் கட்சி ஒன்றும் இந்திய விடுதலைக்கு தொடங்கப்பட்ட கட்சி அல்ல, அது ஒரு சங்கம், குடியிருப்போர் நல சங்கம் மாதிரி இந்தியருடைய சங்கம். அது கோரிக்கை வைக்கும், அவ்வளவுதான். அதுக்கு மேல ஒன்றும் செய்யல அவங்க. முதல் கோரிக்கை வச்சான், இந்த நாட்டுக்கு இங்க இருக்கிற பணிகளை இந்தியர்களுக்கும் வழங்கு என்பதுதான். இந்தியனைஸ் தி பப்ளிக் சர்வீசஸ் என்பது அந்த தீர்மானம். அப்படின்னா என்ன பொருள்னா, அந்த ஆர்டிஓ ஆர்டிஓக்கு மேல, டிஎஸ்பி டிஎஸ்பிக்கு மேல எங்களுக்கும் கொடுப்பா என்று கேட்கிறாங்க. அப்ப ஐசிஎஸ் எழுதுவதற்கு அனுமதி இல்லை அது வரைக்கும் இந்தியர்களுக்கு, அதை கேட்கிறாங்க. ஐசிஎஸ் கொடுக்குறாங்க. 1892ல இருந்து 1914 வரைக்கும், 1914 வரைக்கும் இந்த காலகட்டத்தில் மொத்தம் ஆனவங்க 22 ஆண்டுகளில் 16 பேர் தான் இங்கிருந்து ஐசிஎஸ் ஆயிருக்காங்க தமிழ்நாட்டிலிருந்து. அந்த புள்ளி விவரங்கள்லாம் இங்க தலைமைச் செயலாளராக இருந்தவர் அலெக்சாண்டர் கார்டியோன்னு அவர் தான் வந்து வந்த குழுவிடம் கொடுக்கிறார். அதில் சொல்றாங்க, 16 பேரில் 15 பேர் பாப்பா, ஒருத்தன் வேற மதத்தை சார்ந்தவன், இந்து இல்லை. அப்ப 16 பேரு, அப்ப 15 இந்துக்கள் என்று சொல்ல 15 பேர்ல 15 பேரும் பார்ப்பாங்க. அதெல்லாம் தர்றாங்க. இதையெல்லாம் படிக்கிறார் ஒவ்வொரு வேலையாக. இங்க யாரெல்லாம் கிராஜுவேட் பண்ணவங்க, போஸ்ட் கிராஜுவேட் பண்ணவங்க, எல்டி முடிச்சவங்க, இன்ஜினியரிங் படிச்சவங்க எல்லாம் பட்டியலை அவர் கொடுத்துருக்கிறார். என்ன கொடுக்காருன்னா, பெரும்பாலும் 75 விழுக்காட்டுக்கு மேலாக அவர்கள் தான் இருக்கிறார்கள் என்பதை கொடுக்கிறார். முக்கியமா நான் சொல்றது இந்த ஐசிஎஸ்சி சொல்றேன். அதுல இருந்து அப்படியே ஒரு 100 ஆண்டு தள்ளி வருவோம். அப்போதுதான் பார்ப்பனர் இயக்கம் தோன்றுகிறது. 2016 என்பதுதான் மருத்துவக் கல்லூரியில் மதிப்பெண் அடிப்படையில் தேர்வு நடந்தது கடைசி அதுதான். அதுக்கப்புறம்லாம் நீட்டு வந்துருச்சு. அந்த அடிப்படையில் தேர்ச்சி நடந்தது. அதில் 200க்கு 200 மதிப்பெண் வாங்கணும்னா ஒரு பட்டியல் முதல்ல வந்து 17 பேர் வாங்கியிருந்தார். 17 பேர் 200க்கு 200. சரி, அதுல நம்ம பிள்ளைங்க எவ்வளவு பேர்?
பிசி, எம்பிசி, பிசிஎம் இஸ்லாமியர்கள், எஸ்சி எல்லாம் அதில் வந்து 17 பேரில் 15 பேர் பிற்படுத்தப்பட்டோர், பட்டியல் இனத்தவர்கள், இஸ்லாமியர்கள் தான். மீதி 2 பேர் இருக்கானே, பாப்பா வந்துட்டான்னு நினச்சிங்களா? அதுவும் இல்லை. ஒருத்தன் இஸ்லாமிய தந்தைக்கும் கிறிஸ்தவ தாய்க்கும் பிறந்த திராவிடன் என்ற மாணவன். பேரை கேட்டாவே யாரா இருப்பான்னு தெரியும், ஒரு பெரியார் இயக்கத்து பிள்ளை. இன்னொருத்தனும் கூட திருநெல்வேலி சைவ பிள்ளை, அவனும் பாப்பான் இல்லை. 1916இல் 15இல் ஒருவர் கூட நம்மவர் இல்லை. 2016இல் 17இல் ஒருவர் கூட பார்ப்பான் இல்லை. 100 ஆண்டுகளில் என்ன நடந்ததுன்றதான் திராவிட இயக்கம், பெரியார் எல்லாம் அதுலதான் வர்றாங்க. இவ்வளவும் வேலையெல்லாம் செய்தது இந்த மாற்றத்தை, தலைகீழ் மாற்றத்தை.